உளுந்தஞ்சோறு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அரிசியும் உளுந்தும் ஊற வச்சுருக்கேன். சூடாயிருச்சு. ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஜீரகம், வெள்ளைப்பூடு, தேங்காய். தண்ணீரில் அரிசி போட்டு கொதிக்க வச்சுட்டேன். கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ வெள்ளைப்பூடு போட்டாச்சு. உப்பு நம்ம தேவையான அளவு போடணும். போட்டு கிண்டி விடணும். சோறை கிண்டி விட்டு கொஞ்சம் நீர், அப்புறம் சோறு வெந்திருக்கான்னு பார்க்கணும். கொஞ்சம் நீராக இருக்குது, நீர் இருக்குது. கொஞ்சம் நீர் வற்றின உடனே பார்த்துட்டு தேங்காய் போடணும். தேங்காய் போட்டு அதை நல்லா கிண்டி விட்டோம்னா அப்புறம் நல்லாயிருக்கும். கிளறி விட்டு சோறு நல்லா வெந்துட்டு தேங்காய் போட்டாச்சு, கிண்டியாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தீ நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. ஃபுல் தீ வைக்கக்கூடாது. குறைச்சி வச்சுக்கிட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், சோறு நல்லா வெந்துருச்சு, அழகாயிட்டு. சைமா வாங்க சாப்பிடலாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி சிக்கன் குழம்பு. அதனால் நாங்கள் சிக்கன் குழம்பு வச்சு சோறு வச்சு ஊற்றி அதை வச்சு சாப்பிட போகிறோம். சிக்கன் குழம்பும் வச்சுருக்கேன். வீடியோ அடுத்த வீடியோவில் பாருங்கள், நல்லா வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக்.